கடந்த மக்களவைத் தேர்தலின் போது பணப்பட்டுவாடா செய்ய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு அக்கட்சியின் நிர்வாகிகள் உதவியது உறுதியாகியுள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது தாம்பரம் ரயில் நிலையத்தில் ரயிலில் கொண்டு செல்லப்பட்ட நான்கு புள்ளி ஐந்து கோடி ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டல் ஊழியர்கள் சிலர் கைது செய்யப்பட்டனர். இதுகுறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த வழக்கு இன்று சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நயினார் நாகேந்திரனுக்கு மக்களவைத் தேர்தலின் போது பணப்பட்டுவாடா செய்ய பாஜக நிர்வாகிகள் சிலர் உதவியது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பாஜக நிர்வாகி கோவர்தனின் ஓட்டுநர் விக்னேஷ் மூலம் ஒன்றரை கிலோ தங்கத்திற்கு பதிலாக தொன்னூற்றி ஏழு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரம் ரூபாய் பணம் கைமாற்றப்பட்டதும் கால் டேட்டா ரெக்கார்ட் மூலம் உறுதியாகியுள்ளது என்று சிபிசிஐடி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.